அந்த ஜோசியர்களாலே நிறைய சிம்ம ராசிக்காரங்க ஒரே பயம் என்ன இதோட வாழவே முடியாத இருக்காங்க சார் கயிறுல தான் தொங்கணுமா வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாத இப்படி போக கூடாத யாரோடய பேசுனா தப்பா ஆக எதுவுமே நடக்காது ஜெயிக்க போற குதிரையை நீங்க தான் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் ஆவீங்க ஆச்சரியமா இருக்கும் ஏன்னா ஒரு கெட்டவன் கெட்டு போனா ராஜயோகத்தை கொடுக்கணும் தான் ஜோதிடம் அதனால சனி உங்களுக்கு கெட்ட இடத்துல இப்போ நிற்கிறனால சனி நல்ல இடத்துல இருந்தால் ஒன்றும் இப்போ கிழிக்க மாட்டார் கெட்ட இடத்துல நிற்கிறனால நிறைய அற்புதத்தையும் நிறைய சந்தோஷத்தையும் கொடுப்பார் இதே நான் கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு கெட்ட நேரம் என்ன ஏன்னா பத்தில் இருக்கக்கூடிய குரு அந்த பத்தில் இருக்கக்கூடிய குரு மே மாதத்துலேருந்து வெளியில் ஓடிடுறார் ஸோ உங்களுக்கு மே மாதத்துக்கு வரைக்கும் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் ஏன் ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த மே பதினாலுலேருந்து சூரியன் உச்சம் பெறுகிறான் அந்த உச்சம் பெறுகிற சமயத்தில் சிம்மத்துக்கு சில சில பிரச்சனைகள் காட்டும் அது ஏழரை சனி வந்ததுனால தான் வருதுன்னு நினைக்க கூடாது ஏன்னா சூரியன் வந்து பங்குனி மாதத்தில் அஷ்டமத்தில் இருப்பான் ராசிநாதன் எட்டில் நிற்பான் அதே போல் ராசிநாதன் பிதிருஸ்தானமான மேஷத்தில் சித்திரை மாதத்தில் இருப்பான் சித்திரை முடிகிற வரைக்கும் கவனமாக இருக்கணும் சித்திரை முடிக்கிற வரைக்கும் லீகல் கான்செப்ட் வரக்கூடாது சித்திரை முடியும் வரைக்கும் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் சித்திரை முடித்த பிறகு அனுகூலம் சந்தோஷம் மிகப்பெரிய ஏற்றம் பெரிய சாதனைகள் அரசு துறை அரசியல்வாதிகள் மிகப்பெரிய ஏற்றம் சினிமா துறை அனுகூலம் இண்டஸ்ட்ரியலில் பெரிய அனுகூலம் ஏற்படுவது பெற்றோர் பெரியவர்களுக்கு லாபம் சந்தோஷம் துணை அல்லது துணையாக இருக்குது அனுகூலம் ஏற்படுவது பிள்ளைகளுடைய படிப்பு உத்தியோகம் தொழில் வியாபாரம் திருமண தடைகளெல்லாம் டக்கு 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 டக்குன்னு சிம்மராசிக்காரங்க இருக்கிற வீட்டில் நிவர்த்தி ஏற்படும் சிம்மராசிக்காரங்க எழுதி வச்சுக்கிங்க இன்டீரியராவது பண்ணுவீங்க ஒரு வீட்டில் டேபிள் சேராது வாங்கி போடுவீங்க டிவி வாங்கி போடுவீங்க நான் சொல்கிறது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒம்பது வருஷம் பத்து வருஷம் ஒன்றுமே இல்லாத இருந்ததெல்லாம் மனதுக்கு பிடித்த வால் பேப்பர் பண்ணுவீங்க பெயிண்டிங் அடிப்பீங்க மனதுக்கு பிடித்த வாட்ச் கட்டுவீங்க மனதுக்கு பிடித்த ஃபோன் வாங்குவீங்க மனதுக்கு பிடித்த வண்டி வாகனம் வாங்குவீங்க எல்லாமே உங்கள் மனதுக்கு பிடித்த திருமண அமைப்பு காதல் அமைப்பு கைகூடுவது திருமணத்தில் ஏற்கனவே பாதிப்பானவர்கள் மீண்டும் திருமண அமைப்பில் கூடுவது பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான பாற்றெல்லாம் ஏற்படும் காரியசித்தி மாலைன்னு ஒரு மந்திரம் இருக்குது அதை லூப்பில் போட்டு பதினோரு முறை டெய்லி கேட்க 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 இருக்கிற தடையெல்லாம் நிவர்த்தி ஏற்படும்